ஐயோ மழை பெய்யுதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட வந்து ஒரு குட்டி பையன் சொன்னான். அதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நாங்கள் மினிஸ்ட்ரிக்காக வந்திருந்தோம். ஸோ மழை பெய்யும் பொழுது நாங்கள்லாம் யோசிச்சுட்டு ஒரு இடத்துல வெயிட் பண்ணும்போது ஒரு குட்டி பையன், 3 வயசு பையன் சொல்கிறான், அச்சோ மழை பெய்யுது, எப்படி வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொன்னான். ஸோ அப்போ நான் சொன்னேன், நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், உன்னை கூட்டிகிட்டு போயிட மாட்டோமா, நீ எதுக்கு இந்த வேர்டை சொல்கிற அப்படின்னு கேட்டேன். ஸோ இதே மாதிரி தான் ஆண்டவருடைய பார்வையில் நம்மளாம் ரொம்ப குட்டியாக குருவி மூலமாக தான் நம்மளுக்கும். அவர் மேலேருந்து பார்த்து சில விஷயம் நம்ம அப்படி சில விஷயம் கேள்வி கேட்கும்பொழுது சில விஷயம் ஐயோ இது எப்படி ஆகும், எப்படி நம்மளால போய் இதை செஞ்சு முடிச்சிட முடியுமா, அந்த மாதிரிலாம் கொஸ்டின் பண்ணும்போது அவர் சிரிப்பார் நம்மளை பார்த்து. உன் பரமபிதாக்கு எல்லாமே தெரியும், நான் உன் கூட இருக்கிறேன்ல, உன் டெஸ்டினில் கொண்டு போய் உன்னை சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்மளை பார்த்து என்ன செய்வார். இப்போ அந்த குட்டி தம்பியை பார்த்து நாங்கள் சிரிச்ச மாதிரி நான் அவருக்கும் நம்மளை பார்க்கும்போது இருக்கும், நான் அவன் கூட இருக்கிறேன், கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்தது நான் தான், அவளை கொண்டு போய் அவளோட டெஸ்டினில் ரீச் பண்ணிட மாட்டானா, இந்த விஷயத்த நம்பி தானே வந்தா. இப்போ அவங்க அப்பா எங்களெல்லாம் நம்பி தான் அந்த குட்டி பையன் வந்தான். ஆனால் அவனுக்கு அதை பார்த்தோன்னா ஒரு ஐயோ மழை பெய்யுது எப்படி வீட்டுக்கு போக அந்த பயம். ஸோ இதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்லேயும் பரமபிதா தான் நம்மளை இது வரைக்கும் நடத்தியிருக்கிறாரு, இனிமேலும் நடத்துவார். ஸோ சூழ்நிலையை கண்டு மழை வெயில் இடி இதெல்லாம் பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் குட்டி குட்டி ஸ்ட்ரகிள்ஸ் அப்பப்போ வரதான் செய்யும். பட் do not fear, பயப்படாதீங்க. பரமபிதா உங்களுக்கு இருக்கிறார், அவர் உங்களை போஷிப்பார், உடுத்துவிப்பார், நடத்துவார். கூட்டிகிட்டு வந்தது வழி பிறந்ததுலேருந்து கையை பிடிச்சி நடத்துனது அவர் தான் அப்படின்னா மரண பரியந்தம் உங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஸோ பயப்படாமல் ஸ்ட்ராங்காக ஃபெய்த்தாக இருங்க. God bless you.